இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணைய சட்ட திருத்த மசோதா மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டது. mullai periyaar விவகாரத்தில் kerala மக்களின் நலன் கருதியே அணை பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம் செய்து சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. அம்மாநில வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் வாதம். இந்திய விமானப்படைக்கு italy நிறுவனமான அகஸ்டா வெஸ்ட்லாண்டிடமிருந்து ஹெலிகாப்டர்கள் வாங்கியதில் பல தருணங்களில் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளதாக தலைமை கணக்கு தணிக்கையாளர் குறை கூறியுள்ளார். congress தலைவர் சோனியாவின் மருமகன் ராபர்ட் வதேராவின் நிலபேர முறைகேடு விவகாரத்தை உச்சநீதிமன்ற நீதிபதி விசாரணை நடத்த வேண்டும். பஞ்சாப் முதல்வர் பிரகாஷ் சிங் பாதல் வலியுறுத்தல். கோகர்லாந்து தனிமாநில போராட்டம் சுதந்திர தின கொண்டாட்டத்தையொட்டி நான்கு நாட்கள் தள்ளி வைக்கப்படுகிறது. பத்தொன்பதாம் தேதி முதல் மீண்டும் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும். கோர்கா ஜனமுக்தி மோர்ச்சா அறிவிப்பு. பாகிஸ்தானுடன் நட்புறவை வளர்க்கவும் ஒத்துழைப்பு சார்ந்த உறவை மேம்படுத்தவும் இந்தியா விரும்புகிறது. அது இந்த பிராந்தியத்தில் அமைதிக்கு வழிவகுக்கும். குடியரசுத் தலைவர் Pranab Mukherjee பேச்சு. மருமகன் ராபர்ட் வதேராவின் செயல்களுக்கு congress தலைவர் sonia gandhi யை பொறுப்பாக்க முடியாது. சமாஜ்வாதி மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சிகள் தெரிவிப்பு. sonia gandhi யின் மருமகனும் தொழிலதிபருமான robert vadhera மீதான நில மோசடி புகார் குறித்த விசாரணைக்கு மத்திய அரசு உத்தரவிட வேண்டும். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ரவிசங்கர் பிரசாத் வலியுறுத்தல். சோலார் மோசடி தொடர்பாக நீதி விசாரணை நடத்தப்படும் என்று kerala அரசு அறிவித்ததை தொடர்ந்து மாநில தலைமைச் செயலக முற்றுகை போராட்டத்தை இடதுசாரி கூட்டணி முடித்துக் கொண்டது. மாட்டுத் தீவன ஊழல் வழக்கை விசாரித்து வரும் சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதியை மாற்றக்கோரி ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் யாதவ் தாக்கல் செய்த மனு உச்சநீதிமன்றம் நிராகரிப்பு. ஜம்மு காஷ்மீரின் கிஸ்வார் மாவட்டத்தில் நடந்த கலவரம் தொடர்பாக மாநில அரசு எடுத்த நடவடிக்கைகள் குறித்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு மாநில தலைமைச் செயலாளருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. சத்தீஸ்கர் மாநிலத்தின் நாராயண்பூர் மாவட்டத்தில் அம்மாநில சிறப்பு படையினருக்கும் நக்சலைட்டுகளுக்கும் இடையே நிகழ்ந்த மோதலில் மூன்று வீரர்கள் பலி. இஸ்ரத் ஜஹான் என்கவுண்டர் வழக்கில் குஜராத் போலீஸ் அதிகாரி P P Pandey Ahmedabad C B I நீதிமன்றத்தில் சரண்.
போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஜம்மு காஷ்மீரின் சம்பா மாவட்டத்தில் உள்ள இந்திய எல்லைச் சாவடிகளை குறிவைத்து எட்டாவது முறையாக பாகிஸ்தான் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இந்திய வீரர்கள் தக்க பதிலடி கொடுத்தனர். கிஸ்துவார் வகுப்பு மோதல் தொடர்பான கைது நடவடிக்கைகளை கண்டித்து ஜம்மு காஷ்மீரின் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. காஷ்மீரில் பலத்த மழை காரணமாக அமர்நாத் குகை கோவிலில் உள்ள பனிலிங்கத்தை தரிசிக்க மீண்டும் ரத்து. telangana தனிமாநிலம் பிரிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆந்திரத்தில் தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் பதற்றம் காரணமாக கடந்த இரு தினங்களாக அனைத்து பேருந்துகளும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இந்தியா பாகிஸ்தான் இடையே அதிகாரிகள் மட்ட பேச்சுவார்த்தையை பாதித்துள்ளதாகவும் வன்முறையும் பயங்கரவாதமும் இல்லாத சூழலில் மட்டுமே பேச்சுவார்த்தையை தொடர முடியும் இந்தியா திட்டவட்டம். உணவு பாதுகாப்பு மசோதா சாதாரண மக்களுக்கு பெரும் சுமையை ஏற்படுத்தும் குஜராத் முதல் மந்திரி நரேந்திர மோடி பேச்சு.